வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இது நைட்டு ஒரு பக்கம் ஒரு வேலை இருக்குது, அதுக்கு போயிட்டுன்னா நைட் போட மாட்டேன், காலையில் தான் போடுவேன் வீடியோ. இல்லைன்னா இப்போ நைட்டே போட்டு விட்டுன்னு போகிறது இல்லைன்னா நைட்டு. மாடு நாலு மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மழை வந்து ஒரு தண்ணி வாஞ்ச மாதிரி இருக்கும், பேஞ்சிருக்குது. இப்பவும் பார்த்தீங்கன்னா மானம் மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை வர்ற கூறாக தான் இருக்குது. வாங்க ஒரு நாலு மாடு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மாடு சென மாடு. கறவை நீங்கள் அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் தாராளமாக கறந்துக்கலாம். ஆயிரம் ரெண்டாயிரம் வித்தியாசம் மின் பின் வரும். Radhakrishnan Farms டூலையும் போட்டிருக்கிறேன், நீங்கள் அனுசரித்து கேட்டிங்கன்னா தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தி ஏழு. செனை வந்து மூணு மாதம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், செனை உறுதி. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறக்கும். ஃபஸ்ட்டு மாடு தீனி தண்ணிக்கெல்லாம் நீங்கள் வச்ச அளவுக்கு சூப்பராக திங்கி கறக்கு. ஃபஸ்ட்டு மாடுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இன்னும் தண்ணி பத்தலைங்க, இன்னும் தண்ணி குடிக்கி ஒரு லிமிட்டாகவே வச்சுக்கலாம்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டை. இது ஒரு செமட்டை அடிச்ச மாதிரி மேலே அந்த முடிக்க. இதுவும் கறவை அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் வரும். இதெல்லாம் இப்போ வந்து நாலு நாள் எட்டு லிட்டர் உறுதியாக கறக்கும். பக்குவமான பணம் பால் கூடுங்க. செனை இதெல்லாம் உறுதி இல்லை. ரெண்டாவது மாடு இதோட வேலை முப்பத்தேழு ரூபா போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன் கேளுங்க. மூணுமே வேணா கூட ஏய் மூணுமே வேணா கூட ஓட்டி செல்லுங்க. மாடு கறவைகளை வரும். இந்த சாதிக்கு கறவை நல்லா வரும். நம்ம பக்குவம் குடு கொடுக்க வரும். போண்டா கோழிகளாட்டம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை போகுதுங்களா, உடனே மாத்திரை மருந்து ட்ரீட்மெண்ட் போயிடணும். இந்த ஜர்சிகளுக்கு மட்டும் நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் அது பெரிய விளைவாயிரும். அதுக்காக எந்த மாடுமே கொஞ்சம் குணங்கிறதுனா பக்குவம் பார்த்துக்கணும். பொதுப்படையான கருத்து இது, ஒரு மாடு கருத்து இல்லைங்க. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு தெளிவான மாடு தானுங்க. எல்லாம் முப்பது ரூபாய்க்கு கீழே கேட்டாங்க. அது முப்பத்தி அஞ்சு ஆறு ஏழெல்லாம் போட்டிருந்தது. அனுசரித்து வந்தால் கொடுத்தலாம்னு இருக்கிற பால் இது பார்த்தீங்கன்னா நாலு நாள் எட்டு லிட்டர் வரும். மாடு இப்போ என்கிட்ட வந்து மாடு நல்லா தெளிவாயிடுச்சு. மொதல் இன்னும் கண்ணுக்கு பிடிக்காம இருந்துச்சுங்க மாடு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மூணாவது மட்டை ஏ பால் கறக்கிறதுக்கு யார் வேணால் கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது.
அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் தான் செவலை. ரெண்டு ரெண்டு பால் உறுதி, பல்லு நல்ல பல்லு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. பல்லு சேர்ந்த மாடு தான். ரெண்டு ஈத்து இருக்கு. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ ரெண்டோ மூணோ வாங்கி தாராளமாக ஓட்டி கொண்டு செல்லலாம். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். லைக் பண்ணிட்டீங்கன்னாவே நம்ம போடுற வீடியோ வந்துடும். அந்த கை மாதிரி இருக்குது இல்லைங்க, அதை பண்ணிடணும் லைக். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலில் ஆதரவு கொடுங்கள். Radhakrishnan Farms டூவிலையும் போட்டுருக்கிற இதே மாடுகிட்ட நாளைக்கு அநேகமாக புது மாடுக்கு வந்தாலும் போடுற ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.